நம சிவாய ஓம். மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். நா நம சிவாய நான சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மான சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய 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 நம சிவாய ஓம். சகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக லோக கல்யாணாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி. நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட இக்குடும்பத்தார் அனைவருக்கும் நற்காரியங்களை சித்தித்திட்டு துஷ்ட காரியங்களை சம்பரித்திட்டு அருள்வாயிறைவா. ஆதிவார தின ஞாயிற்றுக்கிழமையின் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் மகாசிவ பூஜாபலம். லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் மகாசிவலிங்க பூஜாபலம். ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய மூலசங்கராய குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமோ நமக. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சங்கராய சதாசிவாய ஓம் நம சிவாய. சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் நவக்கிரக தோஷ பரிகாரம், ராசி தோஷ பரிகாரம், நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம், ஜென்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், விவாக விவாக தோஷ பரிகாரம், மாங்கல்ய தோஷ பரிகாரம், மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம், விவாக பலன் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, சர்வதோஷங்கள் தீர, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருக, கடன் தொல்லை தீர, கட்ட நட்டம் தீர, கடன் வாங்காதிருக்க, வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட, தொழில் வளம் சிறக்க, கடன் வாங்காதிருக்க, கடன் தொல்லைகள் எல்லாம் தீர்ந்திட, உங்க குழந்தைங்க நல்லா அதிகாலை எழுந்து படித்திட, நன்றாக படித்திட, புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, கணவன் மனை உறவு பலப்பட, சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிட, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேற, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபட்ட வீடுகள் எல்லாம் நிறைவேறிட, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, வற்றாத செல்வம் சித்திட சித்தித்திட, நோய் நொடியின்றி வாழ குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஆதிவார தின ஞாயிற்றுக்கிழமையின் இஷ்ட காரியங்களை.